வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. இன்று சமூக வலைதளங்கள் தான் இன்றைய இளைஞர்களை, குறிப்பாக 13லிருந்து ஒரு 20 21 வயது இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது, ஆசான், நண்பன், ஒரு பெரிய என்டர்டெய்னர், ஸ்ட்ரெஸ் பஸ்டர் இப்படின்னு என்ன வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு காலத்தில் புத்தகம் இருந்தது, சினிமா இருந்தது, சினிமா நடிகர்கள் இருந்தாங்க, கண்ணதாசன் இருந்தார், வாலி இருந்தார், வைரமுத்து இருந்தார், இளையராஜா இருந்தார், ஏஆர் ரஹ்மான் இருந்தார். ஆனால் இன்னைக்கு இளைஞர்களுக்கு எதுனா இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கிறாங்க. இவர்கள் தான் இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார்கள். அவர்களை கண்மூடித்தனமாக ரசிப்பதை இந்த ஜென்ரேஷனுடைய அடையாளம் நினைக்கிறாங்க. ஒருத்தன் 2K kids, Gen Z கிட்ஸ்னால் இன்ஸ்டாவில் யார் பிரபலமாக இருக்காங்களோ, அவனுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, இவரை ஃபாலோ பண்ணுறேன், இவர் எனக்கு பிடிக்குன்னு சொன்னால் தான் ஒரு ட்ரெண்டு, அப்போ தான் நான் ட்ரெண்டில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க. யாருப்பா இவன் கேட்டால், ஓ உங்களுக்கு இவர் யாருன்னே தெரியாதா, ஓ அப்போ நீங்கள் 2K kids இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைக்கு, அப்படி ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க. எவனா ஒருத்தன், டே இதில் என்னடா இருக்குது, ஏன்டா இவனுக்கெல்லாம் போய் இருக்கீங்கன்னு கேட்டால், ஓ போடா நீ இந்த ஜென்ரேஷன் இல்லடா அப்படின்னு விமர்சிக்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. அப்படி ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. ஏன்னா இன்றைய அந்த குழந்தைகளுக்கு, அந்த இளைஞர்களுக்கு நல்ல விஷயம் செய்கிற ஹீரோயிசம்ங்கிறது கிடையாது. எல்லாமே ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம் தான். ஒருத்தர் வந்து பைக்கில் போகிறாரு, பயங்கரமாக லைசன்ஸ் வாங்குறாரா வாங்கலையான்னு தெரியல, வித்தியாசமாக அந்த பாகங்களை மாற்றி வைத்தெல்லாம் ஓட்டுறாரு, வீலிங் பண்ணுறாரு, கீழே விழுகிறாரு, அவருக்காக துடிக்கிறான், அவரை தொடணும்னு ஆசைப்பட்றான், உங்ககிட்ட வரணுன்னே அப்படிங்கிறான். ஏன்டா இவருக்காக இருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பைக் நல்லா ஓட்டுவார், ஸ்பீடாக ஓட்டுவார், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவாரா அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அது அவனுக்கு தேவையில்லை. அவர் மீது சட்டம் தன் கடமையை செஞ்சு அவன் கோவப்படுறான். ஸோ ஒரு காலத்தில் சினிமா நடிகர்களுடைய தவறான செயல்களுக்கு பலியானாங்க ரசிகர்கள்னு சொன்னாங்க. அதை விட மோசமாக இன்ஸ்டா பிரபலங்கள் சமூக வலைதளங்களை இந்த மாதிரி ஏதாவது கோக்குமாக்கு, கோமாளித்தனம், ஆபாசம், இரட்டை அர்த்தம், கிறுக்குத்தனத்தை செய்யக்கூடியவர்கள் பின்னாடி ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகிட்டு இருக்குங்கிறது உண்மையில் சமூக மாற்றத்தை விரும்பக்கூடிய இன்றைய இளைஞர்கள் தான் நாளைய தலைவர்கள் என்று நம்பக்கூடிய பலருக்கு அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடிய நிதர்சன உண்மையாக இருக்குது. ஆனால் இதை இப்படியே விட்டுவிட முடியாது. அவர்களை வழிநடத்தணும், நெறிப்படுத்த வேண்டிய கடமை நம்மை போன்ற ஊடகங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் பெரிய ஆபத்து என்னன்னா, இந்த இளைஞர்கள் இன்ஸ்டாவில் யாரோ ஒருத்தனை வெறித்தனமாக ஃபாலோ பண்ணால், குறிப்பாக பெண்கள் ஃபாலோ பண்ணால் என்ன நடக்குதுன்னா, அவங்களுக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்குது. அப்போ அடுத்து வரக்கூடிய என்ன நினைக்கிறான், இவனை மாதிரி நான் வரணும்னு நினச்சிட்டு அவன் என்ன கிறுக்குத்தனம் பண்ணானோ அதை இவன் பண்ண ஆரம்பிக்கிறான். பட்டனை கழட்டி போட்டு ஆடுறது, உடம்பை காமிச்சு ஆடுறது, டபுள் மீனிங்காக பேசுறது, உருவக்கேலி செய்வது, இந்த மாதிரியான தன்மையில் அவன் இறங்கிடுறான். ஏன்னா அவனுக்கு வந்து முன்மாதிரியாக அவன் தானே இருக்கிறான்.
அவன் முன்மாதிரியாக இருந்தவொடனே இவனும் அவனை மாதிரியே பண்ணணும், கிறுக்குத்தனம் பண்ணணுங்கிறான். அடுத்து ஒன்று இவனும் அவனை மாதிரியே வந்துட்டானேன்னா அவனுக்கும் ஃபேன்ஸ் கூட்டம் வந்துடுறாங்க. இதில் என்ன கொடுமைனா அவன் அந்த மாதிரி நபர்களை கல்லூரிகளில் கூட்டு முதன்மை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கெட்ட வார்த்தை மட்டுமே பேசினாரு. அவர் இப்போ கிட்டத்தட்ட 10-12 படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இந்த காத்து கருப்புன்னு யாரோ ஒருத்தர் வந்து எப்போ பார்த்தாலும் இரட்டை அர்த்த வசனமும் பெண்களை இழிவாகவும் பேசி அதன் மூலமாக பிரபலமானார். அவருக்கும் ஏதோ சினிமா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ தப்பாக நடிக்கிறவங்களுக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்குங்கிற அளவுக்கு போனால், சரி நமக்கும் சினிமா வாய்ப்பு கிடைக்கணும்னா தப்பாகவும் அசிங்கமாகவும் பேசணுங்கிற எண்ணம் தானே அவர்களுக்கு வரும். அப்புறம் ஒரு லிமிட்டுக்கு மேலே பிரபலம் ஆகிட்டா பிரபலமானவன் என்ன சொன்னாலும் சரி அவனுக்கு ஒரு கூட்டம் வருது, இவன் ஃபெமிலியரானவன் அப்படிங்கிற அந்த மனநிலையும் ஒரு ஒரு என்ன சார் கும்பல் மாப் ஒரு சைக்காலஜி, ஒரு கும்பல் மனநிலை மாதிரி அது ஒரு மைண்ட் செட்டு ஃபாலோ ஆகுது. அப்போ இந்த மாதிரியான நேரத்தில் சினிமா வாய்ப்பு இந்த மாதிரி நபர்களுக்கு தான் வருது. ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. பரிதாபங்கள்னு ஒரு சேனல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது போக நக்கலைட்ஸ்னு ஒரு சேனல். நான் ஏன் இந்த சேனல்லாம் சொல்கிறேன்னா, அசிங்கமான ஆபாசமான சேனல்களுக்கு அதில் நடித்தவர்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்குது, அவர்களுக்கு பிரபலம் கிடைக்குது, சினிமாவில் சான்ஸ் கிடைக்குது நம்ம சொல்கிறோம். ஆனால் அதே சமயம் ஒரு ஆரோக்கியமாக திறமையுள்ள இளைஞர்களும் சமூக வலைதளங்களை பயன்படுத்துகிறாங்க. அவர்களை இன்றைய இளைஞர்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியது நம்ம கடமை. வெறுமனே விமர்சனம் மட்டும் பண்ணலை. பார்த்தீங்கன்னா பரிதாபங்கள் ஒரு சேனல் மிகப்பெரிய பிரபலமான ஒரு யூடியூப், இது ஒரு பொழுதுபோக்கு சேனல்லாம். ஆனால் முடிந்த அளவுக்கு சமூக அவலங்களை சாடி தான் அவங்க நகைச்சுவை செய்கிறாங்க. அது மக்கள்கிட்ட எடுபடுது. அது குடும்பம், குடும்பத்தில் உள்ள காமெடிகள், தெரு, சமூகம், போலீஸ், வீடு, காலேஜ், அரசியல் அப்படின்னு எதையும் விட்டு வைக்காம தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாவற்றையும் பேசுகிறாங்க. மக்கள் அதை ரசிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆரோக்கியமான சேனலும் இருக்குது. அதுபோல் நக்கலைட்ஸ்னு ஒரு சேனல் இருக்குது. இந்த நக்கலைட்ஸ் சேனல் வந்து கொஞ்சம் அந்த அந்த பார்த்தாலே ஒரு ஒரு பொலிட்டிக்கல் கேம்பெயின் டோன் தெரிஞ்சாலுமே அது எல்லாரும் ரசிக்கத்தக்க ஒரு ஜனரஞ்சக தன்மையுடன் தான் விஷயங்களை சொல்கிறாங்க. கல்யாணம், குடும்பம், வீடு, கல்லூரி, அரசியல், மத வெறுப்பு, இதையெல்லாம் எப்படி அணுகிறது, எதிர்கொள்கிறது, சின்ன வயசில் வரக்கூடிய காதல், அதை குடும்பம் அணுகிறது, அப்புறம் நிறைய பிரச்சனைகள், ஃப்ரெண்ட்ஷிப்பு, விளையாட்டுன்னு அவர்களும் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான சேனலாக தான் நக்கலைட்ஸ் சேனலும் நல்லா போயிட்டுருக்கு. குறிப்பாக அந்த பண மதிப்பிழப்பு வந்தப்போ அவங்க போட்ட வீடியோங்கிறது அவ்வளவு ஒரு ஒரு அவ்வளோ அழகான பிரச்சாரம். ஹிட்லருக்கு எதிராக துப்பாக்கி தூக்கி நிப்பாட்டில் சார்லி சாப்ளின் கேமராவை தூக்கிட்டு தான் நின்னார் ஹிட்லருக்கு எதிராக. ஸோ அப்படி ஒரு அரசியலை இதை ஆளும் வர்க்கத்தினுடைய எதேச்சதிகாரத்தை எதிர்த்து ஒரு நல்ல வீடியோ நக்கலைட்ஸ் போட்டாங்க 2016. ஏன்னா அப்போ தான் முத முறை அந்த ஊடகத்தை நான் பார்க்குறேன். எனக்கு அப்போல்லாம் யூடியூப் இதே தெரியாது. அது ஒரு நல்ல ஊடகம். அதையெல்லாம் தாண்டி ஆனால் அதில் நடித்தவங்களாம் கூட வாய்ப்பு கிடைக்குது. காலா 2-3 படத்துல இப்போ திரைத்துறையிலே அவங்க நடிக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த மாதிரியான ஆரோக்கியமான ஊடகத்துலேருந்து வர்றாங்க. ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் தான், சப்பானி பாய்ஸ்ன்னு ஒரு ஊடகம் இருக்குது. யூடியூப் ரீல்ஸில் பார்ப்பீங்க அவங்கள, இன்ஸ்டா இதுலலாம். அப்படியே விஜயகாந்த் மாதிரி, கலாபவன் மணி மாதிரி, முரளி மாதிரி, ரஜினி மாதிரி, வடிவேலு, கவுண்டமணி, இவங்கள மாதிரி அப்படியே அந்த பையன் முரளி என்கின்ற அவர் நடிக்கிறார். அவர் என்னோட வயதில் மூத்தவராரோ சின்னவராக தெரியல, ஒரு சம வயதாக இருப்பார்னு நினைக்கிறேன். அற்புதமாக நடிக்கிறார். அவருடைய முக பாவனைகள், நடிப்பு, உடல் மொழி, உடம்ப நல்லா வச்சிருக்காரு, நல்ல டான்ஸ் ஆடுறாரு. அந்த டீமில் ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடுறாங்க, 5-6 பசங்க இருக்கிறாங்க, எல்லாரும் நல்லா நடிக்கிறாங்க. விவேக் கேரக்டர்னா அதில் ஒருத்தர் நடிப்பார். அதில் வந்து சாதாரண டம்மி கேரக்டர் அந்த முரளிங்கிறவர் வருவார். எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அதில் யாருமே சுப்ரீமாக இல்லை. இதில் நான் தான்டா மெயின், நீங்களாம் டம்மி ரேட் அப்படி கிடையாது. விவேக் கேரக்டர் ஒருத்தருக்கு வரும்னா அவர் விவேக் கேரக்டர் பண்ண விட்டு இன்னொருத்தர் வந்து ரொம்ப சாதாரண கேரக்டரில் கை கட்டி நிற்பார். அவரே இன்னொரு இதில் மெயினான கலாபவன் மணி கேரக்டரில் வந்துட்டு இந்த முக்கியமான கேரக்டரில் வந்தவரை தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுவார். நல்ல நகைச்சுவையாக பண்ணுறாங்க, நல்லா பண்ணுறாங்க. நடிப்பு அபாரமான நடிப்பு. கவுண்டமணி மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, முரளி மாதிரி, கலாபவன் மணி மாதிரி, எல்லா நடிகர் வடிவேலு மாதிரி அந்த முகபாவனைகள், இது ட்ரெஸ்ஸு, கட்டு எல்லாம் ஒரு கிராமத்தில் ஒரு ஊரில் இவ்வளவு யதார்த்தமாக நடிகர்கள் திறமையானவர் இருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, இந்த தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் இந்த நடிப்பு திறமை உள்ள இந்த பசங்க, அந்த நடிப்பு ராட்சசனுங்க அவ்வளோ அழகாக நடிக்கிறாங்க அந்த பசங்க எல்லாருமே. ஆனால் அவர்களுக்கு இதுவரையும் திரை வாய்ப்பு, ஒரு நகைச்சுவை நடிகராகவோ குணச்சித்திர நடிகர் எல்லாமே அவங்க திறமையாக படுவாங்க. அவ்வளோ நடிப்பு திறமையை அவங்க காமிச்சிக்கிட்டு ஒரு கேமரா வச்சுக்கிட்டு எடிட் பண்ணிக்கிட்டு ஒரு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு திரை வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. ஆனால் யாரோ ஒருத்தன் இன்ஸ்டாவில் வரான், அவன் டக்குன்னு அவனை காலேஜுக்கு கூப்பிட்றீங்க, அவன் என்ன பண்ணியிருக்கான் சமூகத்துக்கு என்னன்னு தெரியல. அப்புறம் திடீர்னு பார்த்தா அவனை பற்றி ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வருது, அப்புறம் அது ஃபேக் வீடியோ, அவர் இல்லைங்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இதெல்லாம் இருக்கட்டும், ஒருவன் உங்களை கவருவதற்கு என்ன முகாந்திரம் வச்சுருக்கீங்க? அடிப்படை அழகு. எம்ஜிஆர் நல்ல விஷயங்களை சொன்னார், சிவாஜி நல்லா நடிச்சிருக்காரு, ரஜினி அவரை மாதிரி ஸ்டைல் பண்ண முடியாது, கமலஹாசன் ஒரு உலக நாயகன், பிரபு அற்புதமான நடிகர், கார்த்திக் மாதிரி ஒரு நவரசத்தை காட்ட முடியாது, விஜய், அஜித் டான்ஸு, நடிப்பு, ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஆனால் அந்த இன்ஸ்டால எப்படியோ பிரபலம் ஆயிட்டா அடுத்து வரவே அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கான். எதுக்குடா ஃபாலோ பண்ற? இல்லை இல்லை, இவர் பிரபலம், இவர் பிரபலம்ன்ட்டு அவனே ஃபாலோ பண்றான். அப்புறம் அவருக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் திறமையை நடித்து கொண்டு இருக்கிறார்கள். அதான் எனக்கும் புரியல. இரட்டை அர்த்த வசனம் பேசாம, அசிங்கமா நடிக்காம, கேவலமா பேசாம, பெண்களை வச்சு அசிங்கமான டயலாக் பேசாம நல்ல நடிப்பு திறமையை அந்த சப்பானி பாய்ஸ் அப்படிங்கிற அந்த அவர் பேர் முரளின்னு நினைக்கிறேன், அவங்களாம் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அப்போ உலகமே எவ்வளோ ஒரு கொஞ்சம் ஒரு குரூர மனம் படைத்ததாக இருக்குது பாருங்க. எவன் ஒருத்தன் அசிங்கமாக பேசுகிறானோ, கேவலமாக பேசுகிறானோ அவனை டக்குன்னு படம் போட்டு அவனுக்கு ஒரு வாய்ப்பு தருவோம்னு நினைக்கிறாங்க. உண்மையில் வாய்ப்புக்காக நல்ல நடிப்பு தரக்கூடிய அந்த சப்பானி பாய்ஸ் மாதிரியார்களுக்கு வாய்ப்பு தருவதில்லை. ஸோ இளைஞர்களே, நீங்கள் இன்றைக்கி ரீல்ஸை தவிர்க்க முடியாதது பாருங்கள், யூடியூப் பாருங்கள், இன்ஸ்டா பாருங்கள், ஃபேஸ்புக், இதுலேருந்து உங்களை வெளியே வர சொல்லலை. அதுலேயும் ஆரோக்கியமான அரசியலை பேசுபவர்கள், நல்ல கருத்துக்களை சொல்லி பொழுதுபோக்கு விஷயங்களை உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணக்கூடிய எவ்வளவோ திறமையான நபர்கள் நடிகர்களாகவே இருக்கிறாங்க. ஆணும் சரி பெண்ணும் சரி. அதில் நான் குறிப்பிட்ட இந்த சப்பானி பாய்ஸ், நக்கலைட்ஸ், பரிதாபங்கள்லாம் நல்லா பண்ணுறாங்க.
எல்லா பிரச்சனையும் பேசுகிறாங்க. தமிழர்கள் பிரச்சனையிலேருந்து எல்லாத்தையும் நல்லா பேசக்கூடிய ஆற்றல், அந்த சட்டரிங் டோன், அந்த பாடி லாங்குவேஜ்லாம் கோபிக்கு சுதாகருக்கு நல்லா வருது. இந்த சப்பானி பாய்ஸ் பாருங்கள், எனக்காக நல்லா அவர் பண்ணுறார். அவர் எனக்கு பேர் கூட தெரியாதவர், யாரும் எனக்கு தெரியாது. நான் பார்க்கும்போதெல்லாம் பரவாயில்லையே, எந்த வித கெட்ட விஷயத்தையும் சொல்லாமல் நம்மளை பொழுதுபோக்குறாருன்னு இருக்குது, அவ்வளோ திறமை இருக்குது. ஸோ சினிமா தயாரிப்பாளர்கள், இயக்குநர்களும் இந்த சப்பானி பாய்ஸ் மாதிரி திறமையான நடிப்புள்ள பசங்களுக்கு வாய்ப்பு தாங்க. நக்கலைட்ஸு, பரிதாபங்கள், இந்த மாதிரி ஆட்களை பிரபலப்படுத்துங்க. அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அசிங்கமாக பேசிக்கிட்டு, ரெட்டைத்தங்களை பேசிக்கிட்டு, எதுக்குன்னே தெரியாத ஆட்களை காலேஜுக்கு கூப்பிட்டுக்கிட்டு சினிமா வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இளைஞர்களை திருப்பி திருப்பி தப்பான ஒரு ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசத்தை உருவாக்காதீங்க. ஏன்னா இளைஞர்கள் பாவம், அவனுக்கு உண்மையிலே இன்னைக்கு யார் என்னன்னு தெரியல, புக்கு படிக்கிற பழக்கம் கிடையாது, நல்ல திரைப்படங்களை வர்றது கிடையாது, நல்ல கருத்துக்களை யாரும் பேசுவது கிடையாது. அப்போ அவன் என்ன தான் பண்ணுவான்? அப்போ தப்பான இதுக்கு தான் அந்த குழந்தை போகும், அந்த இளைஞர்கள் போவாங்க. அவங்களை நெறிப்படுத்த வேண்டிய கடமை நம்ம போன்ற ஊடகங்களுக்கு இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் இந்த வீடியோ. ஆகவே ஊடகங்களில் நல்ல விஷயங்களை அன்னப்பறவை மாதிரி தண்ணியும் பாலையும் பிரித்து எடுக்கிற மாதிரி நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. அது தேவை இருக்கிறது. அந்த பக்குவப்பட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தப்பான ஒரு ஆபாசமான அசிங்கமான ஆட்கள்கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருங்க. வாழ்க்கை ரொம்ப அழகானதாக இருக்குங்கிறத இந்த ஜீவா சினிமா மூலமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இது போன்ற சினிமா தொடர்பான பல்வேறு செய்திகள், பேச வேண்டிய செய்திகள், உரையாட வேண்டிய, நேர்காணல் செய்ய வேண்டிய, விவாதிக்க வேண்டிய பல்வேறு கருத்துக்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் தொடர்ந்து பேசலாம். ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.